ஒரு விதத்திலே சிவில் சமூக அமைப்புகளை அல்லது அமையங்களை அரசியல் விழிப்புணர்வோடு செயற்பட விரும்புகிறவர்களை ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கிற பார்வை பல தமிழ் தேசிய கட்சிகளுக்கிடையிலே காணப்பட்டன. சிவில் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அவை ஒவ்வொரு கட்சிகளுடைய செல்வாக்குக்கு உட்பட்டு இருக்கிற ஒரு பின்னணியிலே அவை ஒன்று சேர்ந்து இயங்குவதற்கும் பல தடைகள் ஏற்படுகின்றன. புலம்பெயர் வாழ் தமிழ் சில அமைப்புகளும் உள்ளூரில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க விரும்புகிறதுனாலே சுயமாக கருத்து பகிர்வில் ஈடுபட்டு ஒரு தெளிவான நிலைப்பாட்டுக்கு வர முடியாத சூழல் இங்கு இருக்கிறதையும் நாங்கள் அவதானிக்கிறோம். முழு நேரமாக சமூக அணிதிரட்டலுக்காக இயங்குகிற அர்ப்பணிப்போடு கூடிய ஆட்களை கண்டடைவது மிகவும் கடினமானது. அப்பொழுது ஒவ்வொரு பிரச்சனை வர்ற பொழுது நாங்கள் அதுக்கு எதிர்வினையாற்றுகிறோமே தவிர எமக்கென ஒரு தெளிவான திசையையும் பயணத்தையும் நாங்கள் கொண்டிருக்கவில்லை. சிவில் சமூகம் என்கின்ற அடிப்படையில் நாங்கள் சிந்திக்கிற பொழுது சிவில் சமூகம் என்றது ஒரு மக்களினத்தின் அல்லது ஒரு நாட்டின் இருப்பில் மிக முக்கியமான வகிப்பாகம் வகிக்கிற உண்டு. குடிமக்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதன் மூலம் அவர்களிடம் சில பொறுப்புகளை பாராளுமன்றத்துக்கு அல்லது தங்களுடைய ஆட்சி அமைப்புகளை ஏனைய உள்ளூராட்சி போன்றவற்றுக்கு ஆட்களை தெரிவு செய்து அனுப்புவதன் மூலம் அவர்கள் மக்கள் சார்பாக செயல்படுவார்கள் என்று எதிர்பார்ப்பது வழக்கம். ஆனால் அவ்வாறாக தெரிவு செய்யப்படுகிறவர்களுக்கும் மக்களுக்கும் இடையிலான ஒரு ஊடாட்டத்தை, மக்களுடைய கருத்தை இத்தகைய தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு கொண்டு செல்வதும், தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய நிலைப்பாட்டை மக்கள் மத்தியிலே கொண்டு வருவதும், அந்த இடைவெளியை பூர்த்தி செய்வதும், தேவை ஏற்படுகிற பொழுது மக்கள் சார்பாக இத்தகைய தெரிவு செய்யப்பட்டவர்களிடம் வினாக்கள் தொடுப்பது, அவர்களுடைய போக்குகளை சுட்டி காட்டுவது, அதன் மீதான மக்களுடைய விமர்சனங்களை முன்வைப்பது, இவையெல்லாம் சிவில் சமூக அமைப்புகளுடைய மிக முக்கிய கடமையாக அமைந்திருக்கின்றன. தமிழ் மக்களை பொறுத்தமட்டிலே சிவில் சமூக அமைப்புகள் மிகவும் தேவையான ஒன்றாகவே இருந்து வந்திருக்கிறது. அவ்வப்பொழுது காலத்துக்கு காலம் பல மக்கள் அமைப்புகள் இத்தகைய கடமையை நிறைவேற்றி வந்திருக்கிறதை நாங்கள் காணலாம். வெற்றிகரமாகவும் நிறைவேற்றியுள்ளன. குறிப்பாக நாங்கள் வரலாற்றில் பார்க்கிற பொழுது இந்திய இராணுவம் இலங்கையில் இருந்த காலங்களில் அந்நியர் முன்னணி என்கின்ற அமைப்பு, பிரஜைகள் குழு என்கின்ற அமைப்பு, இவை காத்திரமான பங்களிப்பை செய்த அமைப்புகளாக காணப்படுகின்றன. அப்பொழுது அரசியல் கட்சிகள் என்று தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கவில்லை, விடுதலை போராட்ட இயக்கங்கள் இருந்தன. அந்த சூழலிலே மக்களுடைய குரலாக ஒலிக்க வேண்டிய ஒரு கட்டம் ஏற்பட்ட பொழுது இந்த இரண்டு அமைப்புகள் கிட்டத்தட்ட மக்களை பாதுகாக்கின்ற ஒரு நிலைப்பாட்டோடு செயற்பட்டு வந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதற்கு பின்னான காலங்களிலும் குறிப்பாக இலங்கை இராணுவத்தோடு போர் தொடங்கிய பின்னான காலத்திலே பிரஜைகள் குழு தொடர்ந்து இயங்கியது. ஆனால் அதற்கு அடுத்த கட்ட வளர்ச்சியாக நாங்கள் மனிதநேய அமைப்புகளின் ஒன்றியம், கன்சோர்ட்டியம் ஆஃப் ஹியூமானிட்டேரியன் ஏஜென்சிஸ் என்கின்ற ஒரு கட்டமைப்பை யாழ் நகரில் ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. அந்த கட்டமைப்பு அந்த வேளையிலே கணிசமான பங்களிப்பை ஆற்றியது. மிக உக்கிரமான போர் நடக்கிற சூழல்கள் எல்லாம் மக்களுடைய குரலாக இயங்குவதற்கும் இன்னும் பல்கலைக்கழக மாணவர்கள், ஏனைய அமைப்புகள் இவற்றை ஒன்று சேர்த்து ஒருமுகப்படுத்தப்பட்ட மக்கள் குரலாக செயல்படுவதிலும் இந்த மனிதநேய அமைப்புகளின் ஒன்றியம் இயங்கி வந்திருந்தது. அதற்கு பின்னால காலகட்டங்களிலே குறிப்பாக போர் முடிவுக்கு வந்த பின்பு இத்தகைய சிவில் அமைப்புகளுடைய ஒரு வெற்றிடம் காணப்பட்டது. அத்தகைய ஒரு சூழலில்தான் நாங்கள் தமிழ் சிவில் சமூக அமையத்தை கட்டமைக்க வேண்டிய தேவை ஒன்றை உணர்ந்தோம். ஆகவே யாழ்ப்பாணத்தில் இருந்த சிலர் ஒன்று கூடி அதை பற்றிய தேவைகளை நீண்ட நாட்கள் வாராந்தம் விவாதித்து கலந்துரையாடி வந்தோம். அதன் விளைவாக முதலாவது வெளிப்படுத்தலாக தமிழ் கட்சிகளுக்கான ஒரு எங்களுடைய மக்களுடைய கருத்துக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற விதமான கருத்துக்களை வெளிப்படுத்தி ஒரு வெளிப்பாட்டு கடிதம் ஒன்றை செய்திருந்தோம். அந்த வேளையிலே அந்த கடிதத்திலே வடக்கு கிழக்கில் இருந்திருக்கக்கூடிய பல சமூக தலைவர்கள், நாங்கள் சொல்லக்கூடிய புலமையாளர்கள், துறை சார்ந்த பெரியார்கள், இவர்களுடைய கையெழுத்தோடு அந்த கடிதத்தை நாங்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உள்ள கட்சிகளை நோக்கி விடுத்திருந்தோம். அதில்தான் தமிழ் சிவில் சமூகம் சார்பாக அது வெளியிடப்பட்டதினாலே அதன் பின்பு தமிழ் சிவில் சமூகம் என்று எங்களுடைய அந்த அமைப்பு அழைக்கப்பட்டது. அதற்கு நாங்கள் அமரர் ராயப்பு ஜோசப் ஆயர் அவர்களை அழைப்பாளராக கேட்டு அவரை உள்வாங்கியிருந்தோம். அந்த நாட்களிலே அவருடைய வழிகாட்டலும் அவருடைய முனைப்பிலும் இந்த தமிழ் சில் சிவில் சமூக அமையம் இயங்கி வந்தது. குறிப்பாக வவுனியாவிலும் மன்னாரிலும் இரண்டு தடவைகள் நாங்கள் அனைத்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டுள்ள கட்சிகளையும் ஆயருடைய வேண்டுகோளின் அடிப்படையிலே ஒன்றிணைத்து ஒன்றாக பயணிப்பது தொடர்பான கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தோம். ஆனால் அது பூரண வெற்றி அளிக்கவில்லை. அப்பொழுது எங்களுடைய மனதில் இருந்தது ஒரு சிவில் அமைப்புகள், அரசியல் கட்சிகள் இணைந்த ஒரு முன்னணி ஒன்றை உருவாக்கி அதன் மூலம் தமிழ் மக்களுடைய எதிர்கால விடயங்களை முன்னெடுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் ஆசித்தோம். ஆனால் அது நடைமுறை சாத்தியமானதாக வரவில்லை. அதற்கு பல தமிழ் கட்சிகள் அதற்கான பூரண ஆதரவை தரவில்லை. ஆகவே போருக்கு பின்னான காலத்திலே கட்சிகள் முன்னிலையிலிருந்து செயற்பட புறப்பட்ட பின்னணியிலே மிக முக்கியமான ஒரு பிரச்சனை எழுந்தது. இந்த கட்சிகள் ஒரு விதத்திலே சிவில் சமூக அமைப்புகளை அல்லது அமையங்களை அரசியல் விழிப்புணர்வோடு செய்ப செயற்பட விரும்புகிறவர்களை அரவணைத்து போகிறதை விட அவர்களை ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கிற பார்வை பல தமிழ் தேசிய கட்சிகளுக்கிடையிலே காணப்பட்டன. அவர்கள் தங்களுக்கு போட்டியாக அல்லது தங்களை தங்களுடைய செயற்பாடுகளை கேள்வி கொடு உட்படுத்துபவையாக இத்தகைய அமைப்புகள் மேலெழுந்து வருவதை பெரும்பாலும் விரும்பவில்லை. அதன் காரணமாக பல கஷ்டங்களை இத்தகைய அமைப்புகள் காண நேரிட்டது. அதன் விளைவாகத்தான் ஒரு விதத்திலே நாங்கள் இன்று சிவில் அமைப்புகளுடைய செயற்பாட்டு தளத்துக்கு ஒரு பெரிய சவால்கள் பல இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. சிவில் சமூக அமையத்தை பொறுத்த மட்டிலே எங்களுடைய செயற்பாடுகள் தற்பொழுது பிற நாடுகளிலிருந்து வரக்கூடிய ராஜதந்திரிகள் அல்லது தூதுவர்கள் இவர்களை சந்தித்து எங்களுடைய நிலைமைகளை விளங்கப்படுத்துவதிலும் மக்களுடைய பிரச்சனைகள் எடுத்துச் சொல்வதிலும் எங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகிற அறிக்கைகள் இவற்றை வெளியிடுவதிலும் ஒவ்வொரு சர்வதேச அமைப்புகளுக்கு இத்தகைய கருத்துக்களையும் மக்களுடைய விடயங்களையும் எடுத்துச் செல்வதையும் தான் நோக்கமாக கொண்டு நாங்கள் இயங்கி வருகிறோம். இன்னும் உள்ளூர் அரசியல் நகர்வுகளிலே அவ்வப்பொழுது ஏற்படுகின்ற விடயங்களிலே எங்களுடைய அவதானிப்புகளை நாங்கள் அறிக்கைகள் வழிவாக தற்பொழுது வெளிப்படுத்தி வருகிறோம். அதற்கு புறம்பாக ஆரம்ப கட்டங்களிலே செயற்பட்டது போல செயற்பட முடியாத ஒரு நிலையை நான் பார்க்கிறேன். அது ஒரு சவாலாக இருக்கிறது. எங்களுக்கு மட்டுமல்ல, ஒரு தேசிய தமிழ் தேசிய நிலைப்பாட்டிலிருந்து செயல்படக்கூடிய சிவில் அமைப்புகள் அனைத்தும் இத்தகைய பிரச்சனை எதிர்நோக்குகின்றன. ஒன்று, முதலாவதாக நாங்கள் பார்க்கக்கூடியது இந்த தமிழ் தேசிய கட்சிகள் செயற்பாட்டு தளத்திற்கு வந்த பின்பு தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உள்ள சிவில் அமைப்புகள் எவ்வாறு இயங்குவது என்பது தொடர்பான ஒரு கேள்வி. நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த இடைவெளியை ஒன்று சேர்ந்து நிவர்த்திக்கிற ஒரு முயற்சியாக தமிழ் மக்கள் பேரவை அமைக்கப்பட்டது. ஆனால் அதுவும் அந்த கட்சிகளுக்கு இடையிலான சில பிரச்சனை காரணமாக குழம்பி போய்விட்டதை நாங்கள் அறிவோம். அப்போ அதன் பின்பு கட்சிகள் வேறு, சிவில் அமைப்புகள் வேறு என்ற ஒரு நிலைப்பாடு தான் அதிகம் காணப்பட்டது. சிவில் அமைப்புகள் கட்சிகளை ஒருங்கிணைத்து செயல்படுகிற அளவுக்கு பலம் பொருந்தியதாக காணப்படவில்லை. அதனாலே கட்சிகளும் இத்தகைய அமைப்புகளுக்கு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை தங்களுடைய செயற்பாட்டு தளத்திலே கொடுக்க வேண்டிய தேவையையும் அவர்கள் உணரவில்லை. ஆகவே அது ஒரு பெரிய இடைவெளியாக இருந்தது. அதனை விட முன்பு சிவில் அமைப்புகள் போர்க்காலங்களிலே ஒன்றாக சேர்ந்து இயங்கிய ஒரு சூழலிலே இருந்த அந்த பொது தேவையை இன்று மக்கள் அல்லது பல சிவில் அமைப்புகள் உணராமல் போய்விட்டன. இன்றும் பல சிவில் அமைப்புகள் இருக்கின்றன. ஆனால் அவை தங்களுக்குரிய நோக்கங்களோடு என்ன நோக்கங்களுக்காக உருவாகினவையோ அவற்றுக்காக செயற்பட்டு வருகிறதை நோக்கமாக கொண்டிருக்கிறதே தவிர அவற்றின் பின்னாக ஒரு தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து அனைத்தையும் முன்னெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அருகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த இத்தகைய அமைப்புகளும் சிவில் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அவை ஒவ்வொரு கட்சிகளுடைய செல்வாக்குக்கு உட்பட்டு இருக்கிற ஒரு பின்னணியிலே அவை ஒன்று சேர்ந்து இயங்குவதற்கும் பல தடைகள் ஏற்படுகின்றன. அது மட்டுமில்லை, புலம்பெயர் வாழ் தமிழ் சில அமைப்புகளும் இத்தகைய உள்ளூரில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க விரும்புகிறதுனாலே, தாங்கள் சொல்வதை இங்கு செய்கிறவர்களாக அவர்களை மாற்றிவிட விரும்புகிறதுனாலும் இங்கு ஒவ்வொரு சிவில் அமைப்பும் ஒரு தற்போக்குத்தனமானதாக அதிகம் இருப்பதையும், ஒன்று சேர்ந்து சிந்திக்க முடியாத அல்லது சுயமாக கருத்து பகிர்வில் ஈடுபட்டு ஒரு தெளிவான நிலைப்பாட்டுக்கு வர முடியாத சூழல் இங்கு இருக்கிறதையும் நாங்கள் அவதானிக்கிறோம். அவை இன்றைய சூழலில் இருக்கக்கூடிய சவால்கள், ஒன்று மக்களுடைய ஈடுபாடு அருகி போய்விட்டது. அதாவது பொது விடயங்களிலே மக்கள் ஈடுபாடு அருகி போய் மக்கள் தங்களுடைய தனிப்பட்ட நலன்கள், தங்களுடைய அமைப்பு சார் நலன்கள் போன்றவற்றில் அக்கறை செலுத்துவதும், அரசியல் என்பதை அவர்கள் ஒரு தேர்தல் அரசியலாக, தேர்தல் வருகிற பொழுது ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்களித்து விட்டு பின்பு பேசாதிருக்கிற ஒரு அரசியலாகவே அவர்கள் கருதுகிறதையும், பொது போராட்டங்கள் அல்லது பொது விடயங்களில் ஈடுபடுவது தன் முக்கியத்துவத்தை மக்கள் கை நழுந்து விட்டு இருக்கிறதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் அத்தகைய செயற்பாடுகளை முன்னெடுக்க சிவில் அமைப்புகளுக்கு போதிய பலம் இல்லாமல் இருக்கிறதையும், அவர்கள் ஒன்று சேர்ந்து இயங்க முடியாத நிலையில் இருக்கிறதையும் காணுகிறோம். அந்த இடைவெளியை நிச்சயமாக நிரப்ப வேண்டிய அல்லது உண்மையாக இத்தகைய செயற்பாடுகளை செய்ய வேண்டிய மக்களுடைய பிரதிநிதிகள் அத்தகைய விடயங்களிலே ஆர்வம் செலுத்தாமல் இருக்கிறது. அவர்களை பொறுத்தமட்டிலே பாராளுமன்றம் அல்லது சபைகள் அங்கு உரையாற்றுவது இவைதான் ஒரே விடயம் என்பது போலவும், மக்களோடு இணைந்து களத்திலே இருந்து செயல்படுகிறதை மிக குறைவான தலைவர்களே செய்கிறார்கள். யாரும் செய்யவில்லை நான் சொல்லவில்லை, ஆனால் சில குறைவான தலைவர்களே அத்தகைய முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். அதனால் பல சக்திகள் இதற்குள்ளே நுழைவதற்கு சாத்தியப்பாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன. பல வெளிநாடுகள், வெளிநாட்டு சக்திகள் தாங்கள் நினைத்தது போல சிவில் சமூகத்தை இன்று கையாளக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் இப்படி ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கிறீர்கள், ஆனால் உங்களை விட வேறு நிலைப்பாட்டில் உள்ள அமைப்புகள் இருக்கின்றன, ஆகவே நாங்கள் அவர்களோடு தொடர்பு கொண்டு அந்த விடயங்களை அறிந்து கொள்ள முயல்வோம், ஆகவே தொடர்ந்து உங்களோடு தான் நாங்கள் இதை பற்றி பேச வேண்டும் என்ற தேவை இல்லை என்று கூட சில வெளிநாட்டு அமைப்புகள் தெரிவித்திருக்கின்றன. ஆகவே அந்த நிலையிலே இன்று ஒரு பலவீனமான நிலையிலே சிவில் சமூக செயற்பாடுகள் காணப்படுகின்றன. ஒன்று சேர்வதற்கு பல தடைகள் இருக்கின்றன. அரசியல் கட்சிகள் உருவானது இன்றைய தேர்தல் அரசியலை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறதுனாலே அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கும் சிவில் சமூகத்தோடு இணைந்து அவர்கள் செயற்பட வேண்டிய தேவையும் இன்று குறைந்து போயிருக்கிறது. அவை ஒருமுகப்படுத்தப்பட்ட ஒரு வேலை திட்டம் இல்லாததினாலே இந்த செயற்பாடுகளிலே தளர்ச்சி ஏற்பட்டு வருகிறது. கடந்த காலங்களிலே எடுக்கப்பட்ட முயற்சிகளும் ஒவ்வொன்றும் தோல்வியில் முடிந்த பின்னணியிலே தொடர்ந்து இதிலே ஈடுபடுவதற்கு பலர் விருப்பமில்லாதவர்களாக சிவில் அமைப்புகளிலே ஆர்வத்தோடு பங்கெடுத்த பலர் இன்று ஒதுங்கி போயிருப்பதையும் நாங்கள் காணலாம். உதாரணமாக தமிழ் மக்கள் பேரவையை ஒழுங்கமைத்தவர்கள் பலர் இன்று செயற்பாட்டு தளத்திலிருந்து விலகி அவர்கள் வேறு தமது துறைசார் அலுவல்களில் அதிகம் ஈடுபாடு கொள்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறதையும் நாங்கள் காணுகிறோம். அவை தொடர்ந்து இத்தகைய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கான அர்ப்பணம் குன்றி வருகின்றதையும் இன்றைக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதன் காரணமாகவே இந்த பலவீனமான நிலை இருக்கிறது. ஆனால் தமிழ் சிவில் சமூக அமையத்தை பொறுத்த மட்டிலே நாங்கள் ஒரு அமைப்பாக இயங்கி வருகிற அமையம் என்ற அடிப்படையிலே இத்தகைய ஒரு சூழலிலும் செயற்பாடு அல்லது சிந்திப்பையும் கருத்து பகிர்வையுமாவது நாங்கள் செய்வது அவசியம் என்கின்ற ஒரு நிலைப்பாடு தான் நமக்குள்ளே இருக்கிறது. அதற்கு அப்பாலே அமைப்புகளை ஒருங்கிணைந்து செயற்படுத்த எடுத்த முயற்சிகள் பல மிகுந்த சவால் மிகுந்தவையாக கடந்த காலங்களில் அமைந்திருக்கின்றன. ஆகவே இன்றைக்கு அது ஒரு சவாலான சூழலில் தான் இருக்கிறது என்பதை நான் குறிப்பிடலாம். இளைஞர்களை பொறுத்த மட்டிலே இன்று இளைஞர்களுடைய வாழ்வின் திசையை நிர்ணயிக்கிற பல விடயங்கள் உருவாகி இருக்கின்றன. குறிப்பாக அவர்களை பொறுத்த மட்டிலே அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்வு, அதன் வெற்றி தொடர்பாக சிந்திக்கிற இளைஞர்கள் தான் இன்று பெரும்பான்மையாக இருக்கிறார்கள்.
அவ்வாறானவர்கள் ஒன்று புலம்பெயர் தேசத்துக்கு அதிகம் புலம்பெயர்ந்து போகிறதை என்று நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு விதத்திலே தேசிய உணர்வுகளிலே விழிப்பாக இருந்த இளைஞர்கள் கூட இன்று அவ்வாறு நகர்ந்து செல்வ செல்வதை நாங்கள் நேரடியாக அவதானிக்கிறோம். அவை அது ஒரு புறம். புலப்பெயர்வு என்பது தொடர்ச்சியாக இளைஞர் மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது. உள்ளூரிலே இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புக்கான வசதிகள் குன்றி இருக்கிறதை காணுகிறோம். பல்கலைக்கழக மாணவர்கள், பட்டதாரிகள் அவர்களுக்கு வேலை வாய்ப்புக்கான சந்தர்ப்பங்கள் குறைவாக இருக்கிறது. தனியார் முயற்சிகளில் ஈடுபடுவதாக இருந்தாலும் கூட அதற்குரிய சாத்தியப்பாடுகளும் அவர்களுக்கு ஒரு பெரிய தடையாகவே இருக்கிறது. ஒரு சிலர் அவ்வாறு மேலெழுந்து வந்திருக்கலாம். ஆகவே அவர்கள் வாழ்வுக்காக போராட வேண்டிய ஒரு சூழல் அவர்களுக்கு அவர்களுடைய ஈடுபாடுகளை வெவ்வேறு திசைகளிலே நகர்த்தி செல்வதை காணலாம். இரண்டாவது, அதீதமாக அறிமுகப்படுத்தப்பட்டு வளர்ந்து வருகிற இந்த போதைப்பொருள் கலாச்சாரம், குறிப்பாக இளைஞர்களை இலக்கு வைத்து, பாடசாலை மாணவர்களையும் இளைஞர்களையும் இலக்கு வைத்து இது செய்யப்படுகிறது. ஒரு விதத்திலே இது வியாபார நோக்கத்துக்காக இலகு பணம் ஈட்டுவதற்காக செய்யப்படுகிற முயற்சியாக அமைந்திருந்தாலும், இன்னொரு புறத்திலே இவ்வாறு ஒரு போராடிய இனம் ஒன்றை வலுவிழக்கச் செய்வதற்கு இத்தகைய விடயங்களை அவர்கள் மத்தியிலே அறிமுகப்படுத்துவது உலகம் முழுவதும் நாங்கள் காணக்கூடிய ஒரு சாதாரண விடயமாக இருக்கிறது. அதனாலே எமது இளைஞர்கள் பல ஒன்று அவர்களுக்கு வாழ்க்கைக்கு தெளிவான திசை இல்லை, இரண்டாவது அவர்கள் இவ்வாறு தவறான திசைகளிலே செல்வதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற சூழ்நிலையிலே அவர்களை இத்தகைய ஒரு அர்ப்பணிப்போடு கூடிய ஒரு செயற்பாட்டு தளத்துக்குள்ளே கொண்டு வருவதென்பது மிகவும் கடினமான விஷயமாக இருக்கிறதை அந்த ஈடுபாடுகளின் மூலம் அறியக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவது, இவ்வாறு சிவில் அமைப்புகளாக செயற்படுகிற பலர் ஒரு பகுதி நேர உழைப்பாளிகளாகத்தான் இருக்கிறார். அவர்களுடைய முழு நேர வேலையாக இருப்பது அவர்களுடைய துறை சார்ந்த பணிகளிலே அவர்கள் ஈடுபடுகிறார். அதற்கு புறம்பாக அவர்களுடைய குடும்ப தேவைகள், பிரச்சனைகள் அவற்றை சந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறார். அதுக்கும் அப்பாலே தான் அவர்கள் சிறு நேரத்தை கண்டுபிடித்து இத்தகைய செயற்பாடுகளிலே ஈடுபட வேண்டியிருக்கிறது. அவை முழு நேரமாக சமூக அணிதிரட்டலுக்காக இயங்குகிற அர்ப்பணிப்போடு கூடிய ஆட்களை கண்டடைவது மிகவும் கடினமானது. இன்று ஒரு விதத்திலே அது சாத்தியமும் இல்லை. அவர்கள் தமக்குரிய ஊதியத்தை, வருமானத்தை, குடும்பத்தை அதற்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளாமல் அவர்களால் இத்தகைய ஒரு முழு நேர பணியாளர்களாக வர முடியாது. அப்போ முழு நேர பணியாளர்களாக சமூக அணிதிரட்டலில் ஈடுபடுகிறவர்களுக்கு ஊதியம் வழங்குவதற்கு, அவர்களுடைய தேவைகளை பராமரித்துக் கொள்வதற்கு இன்று வசதி வாய்ப்புகள் இல்லை. அப்படி என் அப்படி செய்ய வழிட்டால் அது ஒரு அரசு சார்பற்ற நிறுவனமாக மாறி பின்பு அது ஒரு ப்ரொஜெக்ட் ஓரியன்டாக திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறதாக மாறி வெளிநாட்டு நிறுவனங்களுடைய அமைப்புகளுடைய திட்டங்களை இங்கே நடைமுறைப்படுத்துகிறதாக ஒரு வாய்ப்பாக மாறுகிறதே தவிர, அத்தகைய ஒரு சமூக செயற்பாட்டு தளத்திலே அவர்கள் ஈடுபடுகிறார்களே தவிர, அதற்கு புறம்பாக சுயமாக மக்களுடைய நிலைப்பாற்பட்டு செயல்படுகிறதற்கு அவர்களுக்கு வசதி இல்லை, ஆர்வமுள்ளவர்களுக்கும் வசதி இல்லை. ஆகவே இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே ஒரு என்ன செய்யலாம் என்று நாங்கள் சிந்திக்கிற பொழுது, ஒன்று ஒட்டுமொத்தமான ஒரு ஒரு பார்வை தெளிவு ஒன்று வர வேண்டும். அதாவது எங்களுடைய வாழ்வியலும் எங்களுடைய லட்சியமும் ஒன்று சேர்ந்து பயணிக்க வேணும். நாங்கள் எங்களுடைய பண்பாட்டை மீளமைத்து கொள்ளுதல், அந்த பண்பாட்டு தளத்தில் இருந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கை முறை அதற்கேற்ற விதமாக வடிவமைத்து கொள்ளுதல், அதற்கேற்ப ஒரு வாழ்வை கட்டமைத்து கொண்டு பணிகளில் ஈடுபடுதல் போன்ற விடயங்களை பற்றி சிந்திக்க வேண்டும். ஆனால் அதற்கு நேரமில்லாதவாறே, அவ்வாறு சிந்திப்பதற்கு நேரமில்லாதவாறே மக்கள் இன்றைக்கு பணத்தின் பின்னாக அல்லது வாழ்வாதாரங்களை தேடி ஓட வேண்டிய நிலையிலே வைக்கப்பட்டிருக்கிறதுனாலே அவர்கள் இதற்கு பங்களிப்பு செய்வது மிக குறைவாக இருக்கிறது. ஆகவே தான் இது ஒரு மிகவும் கடினமான வேலையாகத்தான் இருக்கும் இத்தகைய ஒரு சமூக அணிதிரட்டலை செய்வதென்பது. மற்றும் நான் சொன்னது போல பல்வேறு சித்தாந்தங்களும் ஊடாடுவதனாலே அவ்வாறான அணி செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு இடையிலே முரண்பாடுவதை காணுவதனாலே அதிலே ஈடுபாடு கொள்வதற்கு விருப்பம் குறைந்து கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அது இன்றைக்குள்ள ஒரு பரிதாபமான சூழல் தான். இதனை எவ்வாறு கடந்து போவதென்பது மிகவும் கடினமான விஷயம். ஒரு விரக்திகளின் எல்லைகளுக்கு அப்பாலும் தொடர்ந்து இயங்கக்கூடிய ஒரு மனத்திடத்தோடு செயற்படுகிற பொழுதுதான் ஏதாவது சிறிய நகர்வுகளையாவது ஏற்படுத்த முடியும். அதாவது ஏற்கனவே இருக்கிற அமைப்புகள், அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள், சூழல்கள் இவற்றோடு மட்டும் இணைந்து இயங்குவதா அல்லது இவற்றுக்கும் இவற்றையும் கடந்து போய் ஒரு புதிய பயணம் ஒன்றை தொடங்குவதற்கேற்ற விதமாக ஒரு திசையிலே பயணிக்க அழைப்பதா என்று வருகிற பொழுது, அவ்வாறு ஒரு புதிய திசையிலே பயணிக்க ஒரு அழைப்பை செய்ய முயல்கிற பொழுது, ஆனால் அவ்வப்பொழுது வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் எங்களை அந்த சம்பவம் மையப்படுத்திய செயற்பாடுகளுக்கு எங்களை தள்ளி கொண்டிருக்கிறதை நாங்கள் காணலாம். இப்பொழுது ஒவ்வொரு பிரச்சனை வர்ற பொழுது நாங்கள் அதுக்கு எதிர்வினையாற்றுகிறோமே தவிர எமக்கென ஒரு தெளிவான திசையையும் பயணத்தையும் நாங்கள் கொண்டிருக்கவில்லை. குருந்தூர் மலையில் பிரச்சனை என்றால் அதுக்கு நாங்கள் எதிர்வினையாற்றுகிறோம். நீதிபதி நாட்டை விட்டு வெளியேறிட்டார் என்றால் அதற்கு எதிர்வினையாற்றுகிறோம். ஆனால் அதற்கிடையிலே இன்னும் ஒரு பிரச்சனை வந்தால் நாங்கள் அதற்கு எதிர்வினையாற்றுவோம். ஆகவே தொடர்ச்சியாக இத்தகைய விடயங்களிலே நாங்கள் விரும்புகிற திசையிலே நாங்கள் பயணிக்கிற ஒரு தெளிவான இலக்கும் சிந்தனையும் நாங்கள் வரையறுத்து கொண்டு அதனை நோக்கி நகர முயல்கிற பொழுது மட்டும்தான் இத்தகைய பிரச்சனைகளை கடந்து போக முடியும் என்று நான் நினைக்கிறேன்.